சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யறது மூலமா சிவனோட ஆசீர்வாதம், மன்னிப்பு, அது மட்டும் இல்லாம சிவனோட பாதுகாப்பையும் பக்தர்கள் பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த சடங்கு செய்யறது மூலமா சமநிலை, நல்லிணக்கம், அது மட்டும் இல்லாம ஆன்மீக வளர்ச்சியை கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. பக்தர்கள் சிவலிங்க அபிஷேகம் செய்யும் போது சில விதிகளை பின்பற்றணும் அப்படின்னா வாழ்க்கையில வ- அவங்களுக்கு வரக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள்ல இருந்து தப்பிக்கலாம். என்ன மாதிரியான அபிஷேகங்கள் செய்யலாம், அதற்கு உண்டான பலன்கள் என்னென்ன அப்படிங்கறத தான் அந்த வீடியோ பதிவுல தொடர்ச்சியா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அறிவோம் தெளிவோம் சேனல். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா பாருங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிவபெருமான தூய நல்லெண்ணெயில வாசனை திரவியங்கள் கலந்து அபிஷேகம் செய்யறதுனால வாழ்க்கையில நோய் நீங்கி நோயற்ற வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. அடுத்தது பஞ்சகவியத்தையும் கோமூத்திரத்தையும் கலந்து பத்து குடம் அபிஷேகம் செய்யறதுனால உடல்ல உள்ள அழுக்குகள் நீங்கி மாசு மறுவற்ற தேகத்தினை பெறலாம். கறந்த பால் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால தீர்க்க ஆயுள் கிடைக்கும். சுத்தமான தேன் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால மன துக்கமும் இனிய கானம் பாடும் திறமையும் குயிலுக்கு இணையான இனிய குரலும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. அடுத்து எலுமிச்சை பழம் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால நம்ம மனசுல இருக்கக்கூடிய அஜ்ஞானம் நீங்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. சர்க்கரையால அபிஷேகம் செய்யறதுனால வாழ்க்கையில இல்லாமை நீங்கி மன நிறைவு கிடைக்கும். இளநீர் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால பேரானந்தமும் அஹ் சிவபெருமானோட காலடியில வாழும் பேரு கிட்டும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. பழங்கள் கொண்டு பஞ்சாமிர்தத்தால அபிஷேகம் செய்யறதுனால வாழ்க்கையில வீரத்துடன் எதையும் சாதிக்கக்கூடிய மனோபலமும் சகல காரியங்கள்ல வெற்றியும் கிடைக்கும். தயிர் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால வாழ்க்கையில எல்லா விதமான சம்பத்துகளும் கிடைக்கும். கரும்பு சாறு கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால தேக ஆரோக்கியமும் உடல் வலிமையும் பெறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. திராட்சை ரசம் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால செல்வ வளம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். பசு நெய் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால இந்த பூமியில கிடைக்கக்கூடிய சுகங்கள்ல இருந்து விடுபட்டு நம்ம இறைவன் கிட்ட சொர்க்க நிலையே நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு வல்லமை இந்த பசு நெய்க்கு இருக்கிறதுனால அதை கொண்டு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா சொர்க்க நிலையை அடையக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். அரிசி மாவு கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அதுல இருந்து நம்ம விடுவிக்கக்கூடிய தன்மை அதுக்கு இருக்கு. அதனால அரிசி மாவு கொண்டு அபிஷேகம் செய்யுங்க கடன் இருக்கவங்க. அரிசியால அன்னம் சமைச்சு அ, லிங்க சொரூபமான சிவனுக்கு அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா வயிற்றுல உண்டாகக்கூடிய சகல விதமான நோய்களும் பஞ்சா பறந்துடும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு. தூய்மையான மங்களகரமான கங்கை நீர் கொண்டு அபிஷேகம் செய்யறதுனால மனதுல உள்ள கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி பயம் போய் மன நிம்மதி உண்டாகும். சந்தனத்தை பன்னீர்ல கலந்து அபிஷேகம் செய்யறதுனால இறைவன்ட்ட மாசற்ற பக்தி உண்டாகி அஜ்ஞானம் விலகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஈசனோட திருமேனியில தோன்றிய விபூதியால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தங்க தாமரை மொட்டுகள் மூலம் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா சொர்க்க போகம் கிடைக்கும். அரசு பதவி கிடைக்கணும் அப்படின்னு யாராவது வெயிட் பண்றீங்க அப்படின்னா மாதுளையால் அபிஷேகம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு அதுக்கான பலன் கிடைக்கும். நெய்யால் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா மோட்சம் கிடைக்கும்.
நெல்லிக்கனியால அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா பித்தம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பித்தங்கள் நீங்கும். அப்படின்னா நெய் அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறம் ஆரிய வெந்நீர்ல அபிஷேகம் பண்ணணும். ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் அப்புறமும் வாசனை கலந்த சுத்த தண்ணீர்ல அபிஷேகம் செய்யணும். அதுக்கப்புறம் தான் அதுக்கு அடுத்தடுத்து அபிஷேகத்தை நம்ம தொடங்கணும். ஒவ்வொரு அபிஷேகம் செய்யும் போதும் வகை வகையான மலர்களை சிவபெருமானோட தலையில வைக்கணும். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் போது சல்லடை கண்கள் உள்ள தாராபாத்திரத்துல அபிஷேகம் செய்தா நன்மைகள் நிறைய இருக்கு. சுத்தமான நீர்ல செய்யப்படக்கூடிய தாராபிஷேகத்தால கஷ்டங்கள் நீங்கும், சுகம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பா ஏற்படும். நெய் அபிஷேகம் செய்யறதுனால இன்னொரு நன்மை என்ன அப்படின்னா நோய் நீங்கி வம்ச விருத்தி ஏற்படும். சர்க்கரை கலந்த பாலாபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா மந்திர ஏவல்கள்லாம் போயிடாது. வாசனை திரவியங் வாசனை திரவியங்களோட கூடிய தயிர் அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா எதிரிகளை அழிக்கக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். தேனால அபிஷேகம் செஞ்சோம் அப்படின்னா வியாதிகளை நீக்கக்கூடிய தன்மை அது கொடுக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னும் ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.